ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் பரிசு 2500, தீபாவளி பரிசு புதிய சேலை, தரமான சேலை கொடுக்கப்படும் சொல்லிட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கொடுக்கப்படும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்காங்க. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டில் இன்று தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக ஆட்சி அமைத்துடன் பொங்கலுக்கு 2500 ரூபா வழங்கப்படும் என்றும் தீபாவளிக்கு தரமான இலவச சேலை வழங்கப்படும் என்றும் கூறினார். அதற்கு முன்னதாக திமுக ஆட்சியில் தாலிக்கு தங்க திட்டத்தை எடுத்துட்டாங்க. அதற்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே பட்டு சேலை கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திருமண தாலிக்கு தங்க திட்டத்தை போலவே பட்டு சேலை கொடுப்போம், திருமணமாக போகிற பெண்களுக்கு பட்டு சேலை கொடுப்போம்னு சொல்லிட்டு நேற்று தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருந்தாங்க. இது போல் பல்வேறு வாக்குறுதிகளை எடப்பாடி ஐயா வந்து வந்து பார்த்திங்கனாக்கா மக்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் ஆட்சிக்கு வந்தாக்கா 2500 ரூபாய் பொங்கல் பரிசு கொடுப்பாங்களான்றதுலாம் நேற்று சொல்லியிருக்காரு, இன்று சொல்லியிருக்காரு. தமிழக சட்டசபை தேர்தல் இன்னும் 9 மாதங்களே இருக்கும் நிலையில் திமுக அதிமுக ஆட்சி தற்போது மக்களை சந்தித்து வருகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் மக்களை சந்தித்து வருகிறார். பொங்கல் பரிசு 2500 வழங்கப்படும் வகையில் இன்று டெல்டா மாவட்டமான தஞ்சையில் ஒரத்தநாடு தொகுதியில் மக்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய போது எடப்பாடி பழனிசாமி ஆளும் திமுக அரசை விமர்சித்து பேசினார். அதிமுக ஆட்சி அமைத்தால் பொங்கல் பண்டிகைக்கு 2500 வழங்கப்படும், தீபாவளிக்கு தரமான சேலை வழங்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. ஏழைகளே இல்லாத நிலை ஏற்படும் என்றும் பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மீண்டும் பொங்கல் பரிசு 2500 ரூபா சொல்லியிருக்காங்க. 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைத்தால் தமிழ்நாட்டில் இனி ஏழைகளே இல்லை என்ற நிலையும் உருவாகும். காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று 22 நாட்களாக நாடாளுமன்றத்தையே ஒத்தி வைத்தேன். இது அதிமுக திறமையும் தில் திராணியும் இல்லாத மக்கள் அக்கறை சொல்லியிருக்காங்க. 39 சட்டம் எம்பி இருந்தோம், எந்த ஒரு பதிவுமே இல்லைன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் அவர் சொல்லியிருக்கிறது. அதுவும் இல்லாமல் சொன்னாங்களே செஞ்சாங்களான்ற மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. என்ன சொன்னாங்க? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏழைகளுக்கு என்ற எந்த ஒரு திட்டமும் கொண்டு வரவில்லை. 100 நாள் வேலை திட்டம் ஓய்வு ஊதிய உயர்த்தப்படும் என்று சொன்னாங்க, செஞ்சாங்களா? கேஸ் சிலிண்டருக்கு மாதம் 100 ரூபாய் தருவோம் என்று சொன்னாங்க, மானியம் கொடுத்தார்களா? இப்படி பல இதையோ சொன்னாங்க, எதுவுமே செய்யல. மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து சொன்னாங்க, செய்தார்களா? மாதந்தோறும் மின் கணக்கீடு சொன்னாங்க, செய்தார்களா? இப்படி பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு அதில் ஒன்றையும் திமுக செய்யவில்லை, நிறைவேற்றவில்லை. பித்தலாட்டம் செய்யும் திமுக ஆட்சிக்கு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் மக்கள் மரண அடி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்து தான் பார்க்க முடியும். அதிமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா பொங்கல் தொகுப்புடன் சேர்த்து 2500 ரூபா பொங்கல் பரிசு கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. தரமான சேலையும் கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. தாலிக்கு தங்கம் திட்டத்தையும் மீண்டும் கொண்டு வருவோம், பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டு சேலை கொடுப்போன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.